கம்பம் விவசாய நிலங்களில் இரவு நேரத்தில் டன் கணக்கில் கேரள மாநில குப்பைகளை கொட்டிச் சென்ற மர்ம நபர்கள். பதினாறாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் விவசாயிகள் காவல் நிலையத்தில் புகார். தமிழக கேரள எல்லையில் தேனி மாவட்டத்தில் கம்பம் நகர் பகுதி உள்ளது. கேரளாவிலிருந்து தமிழகத்திற்கு குப்பைகளை கொட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் தமிழக கேரள எல்லைப் பகுதியில் உள்ள தமிழக சோதனை சாவடிகளில் வனத்துறையினர் மற்றும் போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவ்வப்போது கேரளாவிலிருந்து தமிழகத்திற்கு குப்பைகளை கொண்டு வருபவர்கள் மீது அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இரவு நேரங்களில் கேரளாவிலிருந்து கம்பமெட்டு மலைப்பாதை வழியாக சரக்கு வாகனங்களில் குப்பைகளை கொண்டு வந்து தமிழக எல்லைப் பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத விவசாய பகுதிகளில் கொட்டிவிட்டு செல்கின்றனர். அதன் அடிப்படையில் கம்பம் புதுக்குளம் செல்லும் பகுதியில் உள்ள மானாவாரி நிலத்தில் டன் கணக்கில் பிளாஸ்டிக் கழிவுகள், எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக் கழிவுகளை மர்ம நபர்கள் லாரிகளில் மூட்டை மூட்டையாக ஏற்றி வந்து நள்ளிரவில் கொட்டிவிட்டு சென்றுள்ளனர். இதுபோல் கடந்த சில வாரங்களுக்கு முன்பும் அப்பகுதியில் கொட்டிய குப்பைகளை தீ வைத்து எரித்துள்ளனர். இதனால் சுற்றுச்சூழல் மாசுபடுவதோடு விவசாயமும் கேள்விக்குறியாகியுள்ளது. விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே குப்பைகளை கொட்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கம்பமெட்டு சோதனை சாவடியில் வனத்துறை மற்றும் போலீசார் தீவிர சோதனை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இது குறித்து விவசாயிகள் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் வருபவர்கள் லாரிகளில் குப்பைகளை ஏற்றி கொண்டு வந்து குப்பைகளை கொட்டிவிட்டு செல்கின்றனர். எனவே இந்த குப்பை கழிவுகள் கேரள மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து கொட்டியவர்கள் யார் என்பது குறித்து கம்பம் வடக்கு காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளனர்.